வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். மலையகத்தில் ஏட்டிக்கு போட்டியாக ரணில், சஜித்தின் மே தின கூட்டங்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு காத்திருக்கும் ஜனாதிபதியின் விசேட அறிவிப்பு. சனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த தீர்மானம். சிவில் சமூக அமைப்புகள் முடிவு. மே தினத்துக்காக 1500 பேருந்துகளை கோரியுள்ள அரசியல் கட்சிகள் 200 பேருந்துகளுக்கே கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளது. போலி பேஸ்புக் பதிவுக்கு எதிராக திருகோணமலை மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தாக்கல். கோவிஷீல்டு தடுப்பூசியால் அரிதான பக்கவிளைவு ஏற்படும் என ஒப்புக்கொண்ட Astra Zeneca நிறுவனம். வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் மன்னர் சார்லஸ். பொது நிகழ்ச்சியிலும் மனைவி கமீலாவுடன் இணைந்து பங்கு கொண்டார். விரிவான செய்திகள். சர்வதேச தொழிலாளர் தினமான நாளை நாட்டின் பல பகுதிகளிலும் அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்களினால் பாரிய மே தின கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஆகிய இருவரும் மலையகத்தில் இடம்பெறும் மே தின கூட்டங்களில் பங்கேற்கவுள்ளமை விசேட அம்சமாகும். அந்த வகையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கொட்டகலை மைதானத்தில் ஏற்பாடு செய்துள்ள மே தினக் கூட்டத்தில் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க பிரதம அதிதியாக கலந்து கொள்ளவுள்ளார். முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பமாகவுள்ள இக்கூட்டத்துக்கு நாடளாவிய ரீதியிலிருந்து பேருந்துகள் மூலம் மக்கள் அழைத்து வரப்படவுள்ளனர். இதன்போது தற்போது பேசுபொருளாகியுள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை குறித்து சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க விசேட அறிவிப்பொன்றை வெளியிடவுள்ளார். இதேவேளை தமிழ் முற்போக்கு கூட்டணி தலவாக்கலையில் ஏற்பாடு செய்துள்ள மே தின கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ளவுள்ளார். நுவரெலியா மாவட்டத்திலுள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆதரவாளர்களின் பங்கேற்புடன் இடம்பெறவுள்ள இக்கூட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பான தனது எதிர்கால திட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கவுள்ளார். இவை தவிர பிரதான அரசியல் கட்சிகளின் பிரதான மே தின கூட்டங்கள் கொழும்பில் இடம்பெறவுள்ளன. சனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மதத் தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். குறித்த ஒன்று கூடல் அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் தலைமையில் வவுனியா புகையிரத வீதியில் அமைந்துள்ள RH விருந்தினர் விடுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை 30ஆம் திகதி நடைபெற்றது. இதில் உரையாடலை அகத்தியர் அடிகளார், திருகோணமலை வன ஆயர் நோயல் இமானுவேல், வேலன் சுவாமிகள் உட்பட 48 சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மத தலைவர்கள் என கலந்து கொண்டிருந்தனர். இதன்போதே சனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாளை 1ஆம் திகதி மே தினத்திற்காக இலங்கை போக்குவரத்து சபையிடம் 1500 பஸ்களை அரசியல் கட்சிகள் கோரியுள்ள நிலையில் நேற்று 29ஆம் திகதி மாலை வரை 200 பஸ்களுக்கு மாத்திரமே பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சமகி ஜன பலவேகய, தேசிய ஜன பலவேகய மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் பேருந்துகளை கோரியுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபையின் 107 டிப்போக்களின் கீழ் 4700 பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இதில் 1500 பேருந்துகளுக்கான கோரிக்கை கிடைத்துள்ளது. இந்த பேருந்துகளை வழங்கும் போது அரசு சுற்றறிக்கையின்படி நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை செலுத்த வேண்டும். இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவிக்கையில், பஸ்களுக்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகையை கட்டாயம் செலுத்த வேண்டும். முழு தொகையும் செலுத்தாமல் ஒரு பேருந்து கூட தரப்படாது என்றார். போலி முகநூல் பதிவொன்றுக்கு எதிராக திருகோணமலை மாவட்ட நீதிமன்றில் இன்று 30ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு 9ஆம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த வழக்கினை பதிவு செய்யப்பட்ட சட்டத்தரணி நாகராஜா மோகன் தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனுவை ஆதரித்து சிரேஷ்ட சட்டத்தரணி இராமலிங்கம் திருக்குமாரநாதன் மன்றில் சமர்ப்பணம் செய்திருந்தார். குறித்த வழக்கு தொடர்பில் சமர்ப்பணம் செய்கையில், மெய்யுறுதிப்படுத்தப்படாத முகநூல் நிகழ்நிலை கணக்கினை பயன்படுத்துபவரது ஆள் அடையாளம் உறுதிப்படுத்தப்படல் வேண்டும். குறித்த முகநூல் கணக்கு பயன்படுத்தப்படும் அமைவிடம் அவற்றோடு தொடர்புடைய ஏனைய நிகழ்வுகள் பற்றிய விடயங்கள் உறுதிப்படுத்தப்படல் வேண்டும் போன்ற விண்ணப்பங்களை முன்வைத்ததோடு, முகநூல் நிறுவனத்திடமிருந்தும் டயலோக் நிறுவனத்திடமிருந்தும் மேற்குறித்த விடயங்கள் மற்றும் நிகழ்வுகள் பற்றிய விபரங்களை உடனடியாக பெறுவது தொடர்பாகவும் அவற்றை உடனடியாக கௌரவ நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பது தொடர்பாகவும் தேவையானதும் அவசியமானதுமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கொழும்பு ஒன்றில் செயற்படுகின்ற குற்றவியல் விசாரணை திணைக்களத்தின் கணனி குற்றங்கள் விசாரணை பகுதியின் சமூக ஊடகப் பிரிவின் பணிப்பாளருக்கு உத்தரவிடுவதற்கான கட்டளையினை பிறப்பிக்குமாறு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. குறித்த விண்ணப்பங்களை ஏற்ற மாவட்ட நீதவான் மாணிக்கவாசகர் கணேசராஜா குறித்த கட்டளையை பிறப்பித்திருந்தார். திருகோணமலை மாவட்ட நீதிமன்றில் இவ்வாறான வழக்கு தாக்கல் செய்யப்படுவது இதுவே முதல் தடவையாகும். கோவிஷீல்டு தயாரித்த Astra Zeneca நிறுவனம் தனது கொரோனா தடுப்பூசி மிக மிக அரிதாக சிலருக்கு பக்கவிளைவுகளை ஏற்படுத்தும் என இங்கிலாந்து உயர்நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. Astra Zeneca நிறுவனமும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமும் இணைந்து தயாரித்த கொரோனா தடுப்பூசி கோவிஷீல்டு உள்ளிட்ட பல்வேறு பெயர்களில் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாட்டு மக்களுக்கு செலுத்தப்பட்டது. இந்த சூழலில் Astra Zeneca நிறுவனத்தின் தடுப்பூசியால் கடுமையான பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டி இங்கிலாந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஆவணம் ஒன்றை தாக்கல் செய்த Astra Zeneca நிறுவனம் தங்கள் கொரோனா தடுப்பூசியால் மிக மிக அரிதாக சிலருக்கு இரத்தம் உறைதல் மற்றும் இரத்த தட்டுகள் குறைதல் போன்ற பக்கவிளைவுகளை ஏற்பட்டுள்ளதாக ஒப்புக்கொண்டுள்ளது. வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பிரிட்டன் மன்னர் மூன்றாம் சார்லஸ் இன்று 30ஆம் திகதி பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். பிரிட்டன் மன்னர் இரண்டாம் எலிசபெத் மறைவுக்கு பின் அவரது மகனும் இளவரசருமான மூன்றாம் சார்லஸ் மன்னராக முடிசூடிக் கொண்டார். கடந்த பிப்ரவரியில் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவ பரிசோதனை செய்ததில் சிறுநீர் குழாய் பாதையில் பிராஸ்டேட் கேன்சர் இருப்பது கண்டறியப்பட்டு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு குணமடைந்து அரண்மனை திரும்பினார்.
கடந்த சில நாட்களுக்கு முன் அவரது உடல் நலன் குறித்து தவறான தகவல் பரவியது. இதனை பக்கிங்ஹாம் அரண்மனை அதிகாரிகள் வட்டாரம் மறுத்தது. இந்நிலையில் முதல் பொது நிகழ்ச்சியாக இன்று 30ஆம் திகதி லண்டனில் புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்திற்கு சென்று அங்குள்ள மருத்துவர்கள், ஊழியர்களை சந்தித்தார். அவருடன் மனைவி கமீலாவும் சென்றார். இதன் வீடியோ, புகைப்படங்கள் வெளியாகி உள்ளது. வரும் ஜூனில் ஜப்பான் மன்னர் பிரிட்டன் வருகை தருகிறார். அவரையும் மன்னர் சார்லஸ் சந்திக்க உள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.